தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மே மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மே மாதத்தில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தையும் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகளையும் இப்போ பார்க்க போகிறோம். மே மாத ஆரம்பத்தில் மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கார். அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். மகர ராசியில் சந்திரன் தன் பயணத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்திக்கிறாரு, துவக்கிறாரு. கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் புதன், ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இது மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு. மே பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் மீன ராசியிலிருந்து நீச்சஸ்தானத்தை விட்டு வெளிவந்து மேஷ ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு மே பத்தாம் தேதி அன்னைக்கு. மே பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன், அதாவது மே பதிமூணாம் தேதி ராத்திரி பதினாலாம் தேதி விடியற் காலையில் சூரியன் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே பதினாலாம் தேதி விடியற் காலையில் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மே இருபதாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி சொந்த வீட்டுக்கு வராரு. ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மேஷராசியில் இருக்கக்கூடிய கு புதன் பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா ரிஷபராசியில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. மே பதினாலுலேருந்து ரிஷபராசியில் குரு சூரியன் சேர்க்கை, மே இருபதாம் தேதியிலேருந்து குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, மே முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து குரு சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை ரிஷபராசியில் ஏற்படுறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள், விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி நடராஜர் அபிஷேகம், மே நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம், மே ஏழாம் தேதி அமாவாசை. மே பத்தாம் தேதி அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் தங்கம் வாங்காதீங்க. தங்கத்தை ஒரு குந்துமணி தங்கமாவது தானம் கொடுக்கணும். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது ஜாஸ்தி வரும். அதனால தான் இப்போ நகைக்கடையில் எல்லாரும் நகைக்கடையை நிறையா நகைக்கடையில் போய் எல்லோரும் வாங்குற வாங்குறதுனால நகைக்கடை விருத்தியாயின்னு இருக்கு. நமக்கு வந்து வாங்குகிற பவர் குறைஞ்சுன்னு இருக்கு. அதனால் அந்த அக்ஷய திருதியான மே பத்தாம் தேதி அன்னைக்கு மக்கள் அனைவரும் தங்களால் முடிந்த பொருட்களை ஒன்றா வஸ்திரம், இல்லாட்டி தங்கம், இல்லாட்டி பென்சில், பேனா, எது எது வேணால் நீங்கள் தானம் கொடுக்கலாம். சாப்பாடு அன்னதானம் பண்ணலாம். தயிர் சாதத்தை க கலந்து க பிசைஞ்சு கஷ்டப்படுறவாளுக்கு கொடுக்கலாம். கோயில்களில் விநியோகம் பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால உங்கள் வீட்டில் அன்ன சங்கடம் ஏற்படாது. மே பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ச சங்கர ஜெயந்தி சங்கர ஜெயந்தி ஆதிசங்கர ஜெயந்தி மற்றும் ராமானுஜர் ஜெயந்தியும் கூட. மே இருபத்தி நாலு வைகாசி விசாகம் பௌர்ணமி திதி அன்னைக்கு மகாபெரிவர் ஜெயந்தியும் வருது. மே இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி இருபத்தெட்டாம் தேதியோட அக்னி நட்சத்திரம் முடிவு. அதுக்கப்புறமா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி காலாஷ்டமி. காலாஷ்டமின்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி வரக்கூடிய நாள். அன்னைக்கு வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை பிரார்த்தனை செய்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பயிற்சிகள் மற்றும் விசேஷமான நாட்கள். இந்த மாதத்திற்கு பலன்கள் எப்படி இருக்குது, உங்கள் ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி. அன்பார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உங்கள் ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இந்த மாத ஆரம்பத்தில் மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு, சப்தமஸ்தானத்துக்கு வராரு. நல்ல நண்பர்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. நல்ல நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக, செல்வாக்கு மிக்க நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய நேரம், குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம், மூத்த சகோதரர்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய நேரம், உங்களுடைய தொழில் ரீதியான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வேலை இல்லாமல் தவிக்கிற விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். இந்த குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், சனி பாதிப்பினால் ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை அனுபவிப்ப அனுபவிக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு குரு பார்வை கோடி புண்ணியத்தை ஏற்படுத்தி ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கும். உள்ளுக்குள்ள வியாதி இருக்குது, இல்லைன்னு சொல்ல, உங்கள் உடம்புக்குள்ளார வியாதி இருக்குது, சனி அதுக்கு காரணமாக இருக்கார். ஆனால் அந்த வியாதியை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த வியாதிக்கு உண்டான மருத்துவ தீர்வை கொடுக்கறது குரு பகவான். அதனால் உங்களுக்கு குரு சாதகமாக இருப்பார். இந்த மாத பிற்பகுதியில் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரிலே விஷயத்தில், அதாவது ரிலேஷன்ஷிப் வித் Higher officials, relationship with government அஃபீஷியல்ஸ்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நீச்சஸ்தானத்தில் இருக்கிற புதன் இந்த மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆறாம் இடத்துக்கு புதன் வர்றது உங்களுக்கு வியாபார வளர்ச்சியை தரும், வியாபாரத்தில் வருமானத்தை தரும். அதே சமயம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து இருக்காரு. இதனால் கடுமையான முயற்சிக்கு உண்டான பலாபலன்களை அனுபவிக்கிறதுக்கும் உங்களுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த செவ்வாய் காரணமாக இருப்பார். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் சப்போர்ட்டிவாக இருப்பார். கடுமையான முயற்சிக்குண்டான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். ஆரோக்கிய விஷயத்தில் சனி பாதிப்பை கொடுத்தாலும் உங்களுடைய குரு பார்வை நன்மையை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை விலகி எடுத்து அந்த குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நேரம். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம், உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு, உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்றதுக்கு உண்டான நேரம். மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுதல், வியாபாரத்தில் லாபம் ஏற்படுறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் அறிவு சார்ந்த தொழில் பண்ணுறவராக இருந்தால் இன்னும் வளர்ச்சியை தரும். பெரிய மனிதர்களின் தொடர்பை கொடுத்து உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. இதுநாள் வரைக்கும் உங்களை அவமதித்து கொண்டிருந்த நபர்கள் உங்களை மதிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற சிறப்பான மாதம் இது. இதில் மாத பிற்பகுதியில் மே இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வராரு. சுக்கிரன், குரு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களின் சேர்க்கை ஏழாம் இடத்துல ஏற்படுகின்ற காரணத்தினால அந்த நாட்களில் அந்த அந்த கிரக நிலவரம் இருக்கும் பொழுது என்னதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் குரு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்று, இரண்டு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதி காலை ப ராத்திரி பத்து மணி வரைக்கும், பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபதாம் தேதி இருபதாம் தேதி மாலை நான்கு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு மணி வரை உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். நீங்கள் எடுக்கிற காரியத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு மன தைரியத்தையும் கௌரவத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள். நீங்கள் சங்கடத்தை சந்திக்கக்கூடிய நாட்கள், மனக்குழப்பத்தை சந்திக்கக்கூடிய நாட்கள்னால் சந்திராஷ்டம நாட்கள். மே பத்தாம் தேதி ராத்திரி பத்து மணி இருபத்தாறு நிமிஷத்துலேருந்து மே பதிமூணாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டால் எட்டாம் இடத்துல புதனுடைய வீடான மிதுன ராசியில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணும் பொழுது செவ்வாயின் பார்வையில் இருப்பார். சந்திர மங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதனால் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். வார்த்தை விரயங்கள், அந்த வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் தவறான வார்த்தைகளை பிரயோகிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, பைரவர் வழிபாடு செய்வது நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதம் முழுவதுமே, சந்திராஷ்டமத்தில் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பைரவர் வழிபாடு செய்வது நன்மையை ஏற்படுத்தி ஆரோக்கியத்திலும் எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்கும் உங்களை பாதுகாப்பதற்கும் பைரவர் உங்களுக்கு துணையிருந்து வழி நடத்துவார். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலாபலன்களையும் பரிகாரங்களையும் கிரமமாக செய்து வருவதன் மூலமாக இந்த மே மாதத்தில் அனைத்து விதமான யோகத்தையும் நீங்கள் பெற வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.